வணக்கம், welcome to T N P S C Smart Ways. So இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுத்தமிழில் பொருத்தமான பொருளை தேர்வு செய்கின்ற டாப்பிக்கில் தான் வந்து நம்ம அடுத்து என்ன வரிசை வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னா, கா வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். கானா காடுன்னு சொல்லலாம், இல்லை சோலை அப்படின்னு வந்து சொல்லலாம். காசினினா நிலம், காண்டகுனா காணத்தக்க, கானம்னா பொன், காட்டகம்னா காடு, காதல்னா அன்பு, காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், காத்துனா அடக்கி, காதுனா கொல்லுதல், காப்புனா காவல், காமத்தினா காமம் என்னும் கொடிய விருப்பம், காமருனா விரும்பத்தக்க, காமுறுவர்னா விரும்புபவர், காய்ந்தார்னா நீக்கினார், கார்குலாம்னா மேகக்கூட்டம், கார்னா கருமை இல்லைனா மேகம் இல்லைனா எருமை அப்படின்னு வந்து சொல்லலாம். காராளர்னா மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர், காலன்னா யமன், கால்னா காற்று, காவலன்னா மன்னன், காளைனா எருது, கான்னா காடு, கானகம்னாலும் காடு தான். ஸோ இதான் வந்து கா வரிசையில் கா வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள். அடுத்து கீ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ கிரினா மலை, கிழக்காந்தலைனா தலைகீழ் இல்லைனா மாற்றம் அப்படின்னு வந்து மீனிங், கிழமைனா உரிமை, கிளத்தினேன்னா சொன்னேன், கிளர்ந்துனா மிகுந்து, கிள்ளினா சோழன், கிளர்வேந்தன்னா புகழுக்கு உரிய அரசன், கிளைனா சுற்றம் இல்லைனா தளிர், கிளைகள்னா பிரிவுகள், கிளைஞர்னா உறவினர், கிரணம்னா ஒளி கதிர், கிளினா பயம். ஸோ இதெல்லாம் வந்து கீ வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள். அடுத்து கீ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கீண்டுனா தோண்டி அப்படின்னு வந்து மீனிங். அடுத்து கீண்டுக்கு இன்னொரு மீனிங் என்னென்னு பார்த்தோன்னா பிளந்து, கீர்த்தினா பெருமை, கீழவர்னா கீழோர் அப்படின்னு சொல்லி வந்து அர்த்தம். ஸோ இது வந்து கீ வரிசை கீ வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள். அடுத்து கூ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். குகன்னா முருகன், குசலங்கள் பேசினா நலம் கே நலன் கேட்டு, குஞ்சினா தலைமுடி, குடினா குடும்பம், குடிமைனா உயர்குடி இல்லைனா குடி குடிப்பிறப்பு, குமரகண்ட வலிப்புனா ஒரு வகை வலிப்பு நோய், குறவர்னா பெற்றோர், குறிசில்னா தலைவன், குருசுனா சிலுவை, குருகுனா பறவை, குருளைனா குட்டி, குறைக்கடல்னா ஒலிக்கும் கடல், குளவுனா விளங்கும், குவடுனா மலை, குவியல்னா கூட்டம், குவைனா குவியல், குழல்னா கூந்தல், குளவினா குழந்தை, குரலைனா புறம் பேசுதல், குரங்குனா தொடை, குறுக்கினா நெருங்கி, குறுக்கினான்னா வந்துள்ளான், குறுநகைனா புன்னகை, குலம்னா சாதி, குன்றாமைனா குறையாது இருத்தல், குன்றானா அணையாத, குன்றுனா மலை, குனித்தனா வளைந்த. ஸோ இதெல்லாமே வந்து கூ வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள். அடுத்து கூ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். கூகைனா கோட்டான், கூண்டனா சேர்ந்த, கூம்பும்னா வாய்ப்பற்ற, கூறனா மிக, கூவா முன்னர்னா அழைக்கும் முன்னர், கூற்றுனா கூறுதல் பேச்சு, கூற்றம்னா யமன், கூறுகள்னா வகைகள், கூரைனா புடவை, கூலம்னா தானியம், கூணல்னா வளைந்த. ஸோ இது எல்லாமே வந்து கூ வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள். அடுத்து கே வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ கே வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, கேசரினா சிங்கம், கேன்மின்னா கேளுங்கள், கேண்மைனா நட்பு, கேணினா கிணறு, கேடில்னா அழியாத, கேள்னா உறவினர், கேளீர்னா உறவினர், கேவிடனா வருந்திட, கேளல்னா பன்றி. ஸோ இதெல்லாமே வந்து கே வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள். அடுத்து கை வரிசையில், கையில் வந்து கை வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். கை தொன்று, கை தொன் கை தொன்றுனா கைப்பொருள் அப்படின்னு வந்து மீனிங். கைமண் அளவுனா ஒரு சான், கைமாறுனா பயன். ஸோ இது வந்து கை வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள். அடுத்து கோ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். கொடினா பவளக்கொடி, கொண்டல்னா மேகம், கொற்றம்னா அரச நீதி, கொற்றவினா அரசி, கொழுநன்னா கணவன், கொழுமைனா செழுமை, கொள்ளைனா முல்லை நிலம் இல்லைனா வீட்டின் பின்புறம், கொம்புனா மரக்கிளை, கொம் கொப்பின்றினா வேறுபாடு இன்றி. ஸோ இதெல்லாமே வந்து கோ வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள். அடுத்து கோ வரிசையில் என்னென்ன சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். கோனா அரசன், கோட்டம்னா கோயில், கோட்டிக்கொள்ளும்னா கூட்டமாக கூடும், கோட்டு மரம்னா கிளைகளை உடைய மரம், கோடுனா கொம்பு, கோடுக்கு இன்னொரு மீனிங் பார்த்தோன்னா தந்தம், கோடுக்கு இன்னொரு மீனிங் வந்து மலையுச்சி. கோதகம், கோதகம்னா அரும்பு, கோதுனா குற்றம், கோமான்னா அரசன், கோலமுருனா அழகுமிக்க, கோலம்னா அழகு, கோரல்னா கொள்ளுதல், கோன்மைனா அரசாட்சி. ஸோ இதெல்லாமே வந்து கோ வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள். ஸோ இப்போ இன்னைக்கு கிளாஸில் நம்ம வந்து கா வரிசையில், அதாவது கா கா கி கி கு கே கே கை அந்த வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம், சா வரிசையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். Thank you.